காரைக்குடி அருகே வ.சூரக்குடி அருள்மிகு சிவ ஆஞ்சநேயர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே வ.சூரக்குடி அருள்மிகு சிவ ஆஞ்சநேயர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக மூன்றாம் தேதியன்று முதல் நான்கு கால பூஜையுடன் அதிவிமர்சையாக துவங்கிய யாகசாலை ஐந்தாம் தேதியன்று காலை பறவை சித்தரின் சிஷ்யன் நத்தம் ரஞ்சன் சித்தர் தலைமையில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கும்பாபிஷேக விழாவில் செட்டிநாடு கிரிவல குழு தலைவரும் தினத்தந்தி ஜோதிடரும் தந்தி டிவி புகழ் சிவல்புரி சிங்காரம் மற்றும் திருப்பத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே கே உமாதேவன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இக்கும்பாபிஷேக விழாவினை சுற்றுவட்டார பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். கும்பாபிஷேக வர்ணனை ஆசிரியர் ஜெயகொண்டான் சிறப்பாக வர்ணனை செய்தார். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இம்மாபெரும் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாட்டினை அருள்மிகு ஸ்ரீ சிவ ஆஞ்சநேயர் கோயில் நிறுவனரும் தலைவரும் ஆகிய முத்துராமன் செல்வி மாரிமுத்து குடும்பத்தார்கள் செய்திருந்தனர்.
தண்ணி தண்ணி கொடுத்தாங்க, சில்வர் செம்பு.